தங்கமே, இன்று உன் அப்பன் உனக்கு ஒரு முக்கிய செய்தியோடு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவன், உன்னை கவலைப்பட வைத்தவன், எப்பொழுதும் நீ வேதனையில் இருக்க வேண்டும் என்று நினைத்தவன் இப்பொழுது அவனுடைய இல்லத்தில் ஒரு மிக பெரிய இழப்பை சந்திக்க போகின்றான். என்ன செய்வது என்று தெரியாமல் அங்குமிங்குமாக விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றான். இவன் யார், எதற்காக இவர் இப்படி ஒரு தண்டனை கிடைத்தது, யார் இதனை இவர் எல்லாம் கொடுத்தது என்பதை என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி வந்த விஷயம் நம்முடைய எண்ணத்தில் இருந்து நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளும் உன்னை சுற்றி வந்த விஷயம், இத்தனை நாளும் உன்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருந்த விஷயங்கள் என்று இவையெல்லாம் உன்னை போட்டு பாடாய் படுத்தி எடுத்தது என்றுதான் நம்முடைய கவலை எல்லாம் தீர்வு கிடைக்க இன்று இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மை பிறக்குமா என்று சொல்லி தானாக ஒவ்வொரு நல்ல நேரத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளை, இப்பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கென கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மையையும் தீயமாக பெற்றுக்கொண்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும், தயாராகிவிட வேண்டும். உனக்கான எல்லாவற்றையும் செய்ய நீ இப்பொழுது தயாராகிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த தீமைகளுக்கு எல்லாம் உன் அப்பன் நான் முடிவு கட்டிவிட்டேன். இதனை செய்வதற்கு இவர்களுக்கு மனது எப்படி வந்தது என்று சற்று நாம் யோசிக்க வேண்டும். ஒருவரால் இன்னொருவருக்கு கெடுதல் செய்ய நினைப்பது என்பது அவ்வளவு சாதாரணமான காரியம் அல்ல. உனக்கு ஒருவர் கெடுதல் நினைக்கிறார் என்றால் உன் மூலம் அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஆபத்து ஏற்பட்டு இருக்கும் அல்லவா? இனிமேல் ஏற்படும். இதனால்தான் உன்னை அவர்கள் பழிவாங்க வேண்டும் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த சந்தோஷமும் வரக்கூடாது என்று நினைக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் உனக்கு அவர்களுக்கு என்ன பிரச்சனை? உனக்கும் அவர்களுக்கு இடையில் என்ன துன்பம் இருக்கிறது? என்ன வேறுபாடு இருக்கிறது? தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி யோசித்து கொண்டு, தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றி நினைத்து கொண்டு அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இங்கு யாருக்கும் இல்லை அல்லவா? உன்னால் யாருக்கேனும் யாதாவது ஒரு கெடுதல் நடந்து இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பார், தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் நீ யாருக்காவது ஏதாவது கஷ்டங்களை கொடுத்திருப்பாய். ஆனால் உடனடியாக அது என்னவென்று நீ உணர வேண்டும். நீ இந்த அப்பன் பிள்ளை அல்லவா? அப்பனுடைய பிள்ளையாக இருப்பதனால் நீ தவறு செய்தாலும் இந்த அப்பன் உன்னை ஆதரிப்பான் என்று நீ ஒரு பொழுதும் நினைத்துவிடக்கூடாது.
யாராக இருந்தாலும் சரி, என்ற எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, இந்த அப்பனுடைய தண்டனை அவருக்கு கிடைத்துதான் தீரும். ஒருவர் தவறு செய்தால் என்றால் அதற்கான தண்டனையை அவருக்கு வழங்கத்தான் வேண்டும். இந்த அப்பன் சரி என்று ஏற்றுக்கொள்வேன், இல்லை என்றால் அது தவறு என்று சொல்லி இந்த அப்பன் உன்னை நிச்சயமாக திருத்தி நல்வழிப்படுத்தி அவ்வளவு எளிதாக எல்லாம் இது போன்ற காரியங்கள் ஒருவர் வாழ்க்கையில் நடந்துவிடாது. எல்லாம் இங்கு இருக்கின்ற சூழ்நிலை எல்லாம் சற்று நாம் உற்று நோக்கி பார்த்தோமானால் ஒரு பிரச்சனைகள் நம்மால் ஏற்றுக்கொண்டு கணித்துவிட முடியவில்லை. ஒரு சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கே மேலும் மேலும் பல பிரச்சனைகளையும் வேதனைகளையும் தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றது. எதனால் இது எல்லாம் நடக்கிறது? என்ன காரணமாக இருக்கும்? என்ன காரணம் நம் வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள் உருவாகின்றதே என்று யோசித்து யோசித்து என் பிள்ளை பாதி நாட்கள் சென்று விட்டது. இனி எப்படியாவது இந்த வாழ்க்கையை நாம் மீண்டும் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை இந்த அப்பன் சொல்கின்ற இந்த செய்தி உனக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிறது அல்லவா? நம் கண்ணீர் சிந்த வைத்தவர்களின் இல்லத்தில் ஒரு கஷ்டம் வந்திருக்கின்றது, அவர்கள் குடும்பத்தில் ஒரு சோதனை நடக்கிறது என்றால் நிச்சயமாக இதனை தெய்வமாகத்தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக உன் அப்பன் இதை எல்லாம் அவ்வளவு சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்களுக்கு நான் எப்பொழுதுமே வேதனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு அவரவர் பலனை கொடுக்க நினைக்கின்றேன். நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு கெடுதலை நினைத்தால் அது நமக்கு என்ன ஆகும் என்பது இவர்களுக்கு எல்லாம் நிச்சயம் தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த துரோகத்தை செய்தது உன் வாழ்க்கையில் இத்தனை பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து நினைத்தது யார் என்று இதுவரையிலும் உனக்கு சரியாக பிடிபடவில்லையா? ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் ஊரடித்து அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும். உறவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரை மறைமுகமாக இருந்து ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். தெரியாமல் அவர்கள் ஒளித்து இருந்து செய்வது எல்லாம் இப்பொழுது வேடிக்கையாக மாறிவிட்டது. இப்பொழுது இருப்பது எல்லாம் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் எல்லாவற்றையும் நன்மை செய்வது என்பது அவ்வளவு எளிதல்ல. எல்லாரும் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு கீழேதான் இருக்க வேண்டும். யாரும் அவளுக்கு மேலோங்கி இருக்கக்கூடாது, உயர்வாக இருந்துவிடக்கூடாது. அவர்களுடைய துரோகிகள் எப்பொழுதும் நல்ல நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
இவர்கள் எண்ணமாக இருக்கின்றதே, இன்று அவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறது, அவர்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது மட்டும்தான் நடக்க வேண்டும் என்று யோசிக்கின்றார்கள். இப்படி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான சிந்தனைகளோடு கவனித்து கொண்டு தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருந்தாலும் அதிலிருந்து தனக்கான வாழ்க்கையின் வெற்றியை ஒவ்வொரு மூலியமாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கான நன்மையை கிடைப்பது போல செய்கின்ற பாவங்களுக்கான பலன்களையும் வந்து சேரும். இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் உனக்கு கொடுத்த பிரச்சனை எல்லாமே இப்பொழுது அவர்களுக்கு திரும்ப சென்று அதன் வினையை கண்டுபிடித்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கு துன்பம் கொடுத்து அடுத்தவர் சிந்திய கண்ணீர் துளியை எல்லாம் கீழே படும்படி முன்னே அந்த பாவம் அவர்களை துரத்தி அடிக்க தொடங்கிவிடும். ஒருவருக்கு நீ கெடுதல் செய்து விட்ட பிறகு அவர்கள் அந்த இடத்தில் கண்ணீர் சிந்தி விட்டார் என்றால் அதனுடைய பாவம் உன்னை வாழ்நாள் எல்லாம் துரத்தி கொண்டேதான் இருக்கும். அடுத்தவருக்கு செய்வதற்கு முன்பாக யோசித்து இருக்க வேண்டும். அடுத்தவருக்கு செய்வதற்கு முன்பாக புத்தி வேலை செய்திருக்க வேண்டும். நம் இவர்களின் கண்ணீரை சிந்த விட்டு விட்டோமே, இவர்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டோமே, அதாவது அவர்களுடைய கஷ்டத்திற்கான காரணமாக இல்லை என்றாலும் கூட அவர்களின் கண்ணீர் வடிக்கும் பொழுது அதை கண்டு ரசித்து இருந்தாலே அங்கு கஷ்டம்தான். கண்டு ரசித்திருந்தால் அங்கு மேலும் மேலும் வேதனைதான். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று யோசித்து என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொலைத்து விட்ட ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ சரியாக என்னவென்று சிந்திக்க வேண்டும். தருணம் உனக்கு வந்துவிட்டது. அப்பன் சொல்ல போகின்ற விஷயம் எல்லாம் ஒரு துளி அளவு கூட விட்டு விடாமல் கவனமாக கேள். என் குழந்தையே, அப்பன் பலமுறை உன்னிடத்தில் பல விஷயங்களை சொல்லி இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது, யாரெல்லாம் உனக்கு என்ன பிரச்சனையை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்கள் இப்படி செய்வதனால் உன் வாழ்க்கையில் என்னவாக மாறும், இதிலிருந்து எப்படி நீ மீண்டு வருவாய் என்பது போல பல பிரச்சனைகள் உனக்கு நான் எடுத்து சொல்லி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது சில துன்பங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். சில வேதனைகளுக்காக இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று கூட நீ ஒதுங்கி நினைத்து இருக்கின்றாய். சுற்றி இருந்து கொண்டு எல்லாவற்றையும் எல்லா கஷ்டங்களையும் இவர்கள் திரும்ப திரும்ப உன்னை தேடி கொடுத்து கொண்டு இருக்கும் பொழுது இதற்கு விடிவு காலம் இல்லையா, நாம் இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் இந்த பிரச்சனை எல்லாம் முடியும் என்று கூட என் குழந்தை நீ நினைக்கின்றாய். இப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள் உன்னை தேடி வருகின்ற பல நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்றேன். இந்த நொடி பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்கள் செய்த விஷயம் எல்லாம் அப்பன் தண்டனை கொடுக்காமல் விட்டு விடுவேனா? அப்பன் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று பார்த்து பார்த்து நான் அழகாக அவர்கள் கையில் ஒப்படைத்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் அவர்களின் புத்தி மட்டும் ஏன் இப்படி போகிறது என்றுதான் தெரியவில்லை. எந்த நிலையிலும் அடுத்தவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு பொழுதும் யாருக்கும் எந்த வகையிலும் கெடுதல் நினைக்கக்கூடாது. எந்த அளவிற்கு நன்மைகளை செய்கின்றோமோ எந்த பல மடங்கு அதிகமாக நன்மைகள் நம்மை அங்கு தேடி வரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை நாம் செய்த செயல்களை எல்லாம் காத்து கொண்டு இருக்கிறது. சில விஷயத்தை நினைத்து எப்பொழுதும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற இந்த நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் கொடுக்கிறது என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்பன் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் யார் தன் வாழ்க்கையில் பின்பற்றி வருகின்றார்களோ அவர்களுக்கு தெய்வம் ஒரு பொழுதும் தண்டனையை கொடுக்காது. இதை மீறி அதற்கு எதிராகும் பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டு ஒரு கண்ணீர் துளிக்கு நிம்மதியில்லாமல் ஒரு சூழ்நிலை, நிம்மதியில்லாத ஒரு நேரம் இவர்கள் வாழ்க்கையில் அமைந்திருக்கிறது. என்ன நடந்தாலும் எல்லா கஷ்டத்தையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்று இந்த அப்பனுக்கு தெரியும். இறக்கப்பட வேண்டிய நேரம் முடிந்துவிட்டது. இவர்கள் கண்ணீரை வரவழைக்கும் பொழுது இறக்கப்படவில்லை அல்லவா? அப்படியானால் ஒருவருக்கு கண்ணீர் வரும் பொழுது அவர் இறக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்கு கண்ணீர் வருவதில் எந்த ஒரு விதமான ஆட்சேபனையும் இல்லை. அப்படியானால் நாமும் இனி இவர்களுக்கு இரக்கப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன செய்ய வேண்டும் என்பதை சரியாக இவர்கள் நிச்சயமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் தன் செய்து கொண்டிருக்கின்றது. ஏது நடக்கிறது, இதை சார்ந்து ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நான் நினைத்த விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக மாற்றிக்கொண்டு எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னால் முடியாத பல காரியம் கூட இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொண்டு வந்து தருகிறது. அதனால் என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கான தேடல்களை சரியாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள் எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டுமோ அதை அப்பன் தரமாக கொடுத்திருக்கின்றேன்.
யாருக்கெல்லாம் உன் குடும்பத்தில் பழி வாங்க நினைத்தார்களோ அதுபோல அவர்கள் குடும்பத்தில் இந்த வேதனையை அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள். ஒவ்வொரு உறவு கண்ணீரில் மிதந்து கொண்டிருக்கின்றது. பிரச்சனை போட்டு அவர்களை பாழாக படுத்தி கொண்டிருக்கின்றது. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இருந்து இந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு வேதனை வந்து கொண்டே இருக்கின்றது. நல்ல மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் இந்த அப்பன் உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுது இந்த தீமை உன்னை ஆட்டி படைத்ததை நான் அறிவேன். உனக்கு எப்பொழுதும் விடுதலை கிடைக்கும் என்று நான் ஏற்படுத்திய முடிவு தான் இந்த முடிவு. இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தோம். ஆனால் இவர்கள் மேலும் மேலும் உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பார்கள். அவர்கள் என்ன பிரச்சனை கொடுக்க நினைத்தார்களோ அதை நான் கொடுக்கின்றேன். எந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் இவர்கள் அழிக்க நினைத்தார்களோ அந்த விஷயங்களை அவர்களுக்கு நான் கொடுக்கின்றேன். நிச்சயமாக இதிலிருந்து இனி ஒருபோதும் அவர்களால் தப்பிக்க முடியாது. உனக்கு ஒரு கெடுதல் செய்ய நினைத்தால் அது அப்படியே அவர்களுக்கு செல்லும். அதனால் எக்காரணம் கொண்டும் இது போன்ற விஷயங்களை நீ செய்து விடாதே. அதனை கெடுத்து விட மாட்டார்கள். என்ன சொன்னால் வார்த்தைகளை இப்பொழுதும் நல்லது நடக்கும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்காக செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் இருக்கையில் உனக்கான நன்மை இல்லாமல் இருந்தால் எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வருவது எல்லாமே நிச்சயமாக உன்னுடைய கஷ்ட காலத்தை முடித்துவிட்டது. உனக்கான கவனத்தோடு நீ செயல்பட வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு வரவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தொடங்கு. சுற்றி இருக்கின்றவர் யாருமே நல்லவர்கள் அல்ல. உனக்கு கெடுதல் செய்ய நினைத்தவர்களுக்கு நீ மன்னிப்பு கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. உனக்கு ஒரு பொழுதும் அந்த விதமான எண்ணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் உன்னை யாரேனும் தொடர நினைத்தால் இந்த அப்பன் அதற்கு சரியான பதிலடியை மீட்டு கொடுக்க வேண்டியிருக்கிறது. இந்த அப்பன் அதற்கான தண்டனையை நிச்சயமாக நான் அவருக்கு கொடுத்து விடுவேன். என் பிள்ளைக்கு யாராவது ஒருவர் கெடுதல் நினைத்தார்கள் என்றால் அதற்கான பதிலடியை அவர்களுக்கு நிச்சயமாக அவர் இடத்தில் கொண்டு சேர்ப்பேன். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் இந்த குழந்தைக்கு இருக்கும் வரை ஒரு நாளும் உனக்கான துன்பம் உன்னிடத்தில் வந்து விடாது. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.